சீன பொருட்களுக்கு 100 விழுக்காடு வரி விதிப்பதாக கூறிய டிரம்புக்கு பதிலடி. மிரட்டலுக்கு அஞ்சமாட்டோம் என சீன அரசு காட்டம். தமிழக வெற்றிக் கழகத்துடன் அதிமுக கூட்டணியா? சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன்பு தெரியவரும் என எடப்பாடி பழனிசாமி விளக்கம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் பொற்கோவிலில் இந்திரா காந்தி ராணுவ நடவடிக்கை மேற்கொண்டது தவறு என ப. சிதம்பரம் விமர்சனம். சாத்தனூர் அணையிலிருந்து வினாடிக்கு 6000 கன அடி நீர் திறப்பு. தென்பெண்ணையாற்றில் வெள்ள ஆபத்து எச்சரிக்கை. வடகலை பிரிவினரும் தென்கலை பிரிவினரும் பிரச்சனை செய்யாமல் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். அமைச்சர் சேகர்பாபு அறிவுறுத்தல். கடலூர் மாவட்டத்தில் அரசு சார்பில் செயல்படும் நெல் கொள்முதல் நடுவங்களில் அரசின் முதன்மை செயலர் சத்யபிரதா சாஹூ ஆய்வு. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டையில் போதைக்கு எதிராக திரளோட்டப் போட்டி. 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்பு. நாகையில் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்றாவது நாளாக தூய்மை பணியாளர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டம். நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரிப்பு. நீர்மட்டம் ஒரே நாளில் 3 அடிக்கும் கூடுதலாக உயர்வு. ஆப்கானிஸ்தான் எல்லையில் நடைபெற்ற தாக்குதலில் பாகிஸ்தானைச் சேர்ந்த 58 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாக தாலிபான்கள் அறிவிப்பு.